நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தொம்போது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? முதல்ல ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறாம் இடத்துக்கு சென்றாலும் அவருடைய பார்வை பலம் சுப பலம். பார்வை பாருங்க, உங்களுக்கு பத்தாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை பார்க்க போது சூப்பராக இருக்குது. ஏழாம் இடத்து அதிபதி புதன் எட்டாம் இடத்தில் சென்றாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம். மூணாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் சனி பகவான், நாலாம் இடத்தில் ராகு பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். பாருங்கள், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், கேதுவே இருக்கார். கேது இருந்து குரு பார்வையில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த ஓராண்டு காலம் குரு அங்கே ஆறாம் இடத்தில் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறதால் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். ஒரு டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்க பர்மனெண்ட்டாக மாறுவாங்க. சிலர் ஏனோ தானோ இந்த வேலை இந்த தொழில் பண்ணலாமா வேணாமான்னு ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழிலில் இன்னும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இன்னும் கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய நிலையும் ஏற்படும். இப்படி பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வேலை பா அதாவது படித்து முடித்த இளைஞர்கள் வேலை இல்லாதவங்க உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போய் பாருங்கள். இப்போது நீங்கள் வேலைக்கு போவது சிறப்பாக இல்லை உத்தியோகம் அதாவது தொழில் பண்ணுவது சிறப்பாக என்று அவர் சொல்படி கேட்டு நடங்க. கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகணுன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணுன்னா தொழில் ஆரம்பிங்க, தொழில் நல்லா போகும். இல்லை ஏற்கனவே நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போது தொழிலில் பல திருப்பங்கள் ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க.
தொழில் மந்தத்தன்மை இருந்திருக்கும் இவ்வளோ காலமாக. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் வந்து நல்ல சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய காலம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதுவும் கிடைக்காம இது நாள் வரைக்கும் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இப்போது அதில் சலுகைகள் எதிர்பார்க்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் இந்த ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்ட்ரி இன்க்ரிமெண்ட், ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். ஒரு சீட்டு பார்க்குறாரு, இன்னொரு சீட்டு சேர்த்து பாருங்கள் நீங்களே அப்படின்றவாங்க நிர்வாகத்தில். அப்படி கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். அது அப்போ பொ பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அப்போ வருமானம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலம் ஏற்படும். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் சூப்பர். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய தருணம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் எடுக்கும் காரியங்கள் காலதாமதமாகும். இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள், அதாவது பகையுணர்வு ஏற்படலாம், இல்லை அவங்களால் பிரச்சனைகள் வரலாம். இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு மைனஸும் இருக்குன்னு சொல்லலாம். மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் இடம் மாத்ருஸ்தானம். தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய்க்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் போய் நின்று போய் பழுதாகிச்ச பழுதாகக்கூடிய செலவும் ஏற்படும். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ரொம்ப நல்லாயிருக்கும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அஞ்சாம் வீட்டை சனி பார்க்கிறார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். உங்கள் சொத்துக்கு யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வா வாய்ப்புகள் இருக்குது, எச்சரிக்கையாக இருங்க. அது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு வேலை பார்க்கறது, தொழில் படிக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் அஞ்சாம் இடம் குரு பார்த்தா சந்தோஷம், சனி பார்த்தா சந்தோஷம் இல்லை.
எச்சரிக்கையாக இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி குரு மங்கள யோகம் ஏற்பட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலர் சொத்து பத்து வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவது, சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, நிதித்துறை, நீதித்துறை, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த மீடியா, ப்ரெஸ் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். நல்ல வருமானம் வரும். கண்டிப்பாக நல்ல வருமானம் வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவே ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள்கிட்டே மட்டும், கணவன் மனைவி இவங்ககிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கை, அதாவது நண்பர்கள்கிட்டையும் கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு நிலை தான் இந்த ராசி அன்பர்களுக்கு. இந்த ஒன்பதாம் வீட்டில் சூரியன் இருப்பது சிறப்பு. தந்தைக்கு யோக பாக்கியங்கள், தந்தையால் அனுகூலங்கள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அதுவும் சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறதால உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொற்காலம். இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், சில பிரச்சனைகள், தேக அசௌகரியம், அதாவது ஆரோக்கிய குறைவு வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.